தேவன் சொல்றாரு, நீ வெளியே வா, கெபிக்குள்ள இருந்து வெளியே வா அப்படின்னு சொல்றாரு. அப்ப வெளியே வந்தோடனே ரொம்ப பலத்த காத்து அடிக்குது. நல்ல புயல் காத்து மாதிரி அடிக்கும் போது அதுல தேவன் பேசினாரா அப்படின்னு சொல்லிட்டு எலியா பாக்குறாரு. தேவன் அதுல பேசல. அடுத்து வந்து என்னதுன்னா பூமி அதிர்ச்சி. பூமி அதிர்ச்சின்னா என்னது? எர்த்குவேக். நல்லா இந்த இதெல்லாம் அப்படி இடமெல்லாம் அசையும், வீடு இதெல்லாம் இடிஞ்சு விழும்ல, அந்த அளவுக்கு இல்லாட்டாலும் லேசா ஓரளவுக்கு அந்த இடமெல்லாம் அசையுது. ஆனா அந்த எர்த்குவேக்லயும் தேவன் வந்து இருக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு பாக்குறாரு. ஆனா தேவன் அதுலயும் இல்லை. அடுத்து அக்கினி. அக்கினினா என்னது? நெருப்பு. திடீர்னு நெருப்பு பத்தி எரியுது. மோசேட்டெல்லாம் நெருப்பு வழியா தானே பேசுவாரு அந்த மரத்துல இருந்து. அப்ப எலியா வந்து தேவன் இதுலயாவது பேசுவாரா அப்படின்னு பாக்குறாரு. தேவன் அதுலயும் பேசல. அதுக்கடுத்து என்னன்னா அமர்ந்த மெல்லிய சத்தம், அப்படியே மெதுவா ரொம்ப ஸ்லோ வாய்ஸ்ல தேவன் பேசுறார். ஃபர்ஸ்ட் என்ன வந்துச்சு? பலத்த பெரும் காற்று. சொல்லுங்க. ரெண்டாவது பூமி அதிர்ச்சி. சொல்லுங்க.
பூமி அதிர்ச்சி.
மூணாவது அக்கினி.
அக்கினி.
அக்கினி. நாலாவது வந்துட்டு அமர்ந்த மெல்லிய சத்தம்.
அமர்ந்த மெல்லிய சத்தம்.